உடம்புல எத்தனை ஆர்கன் இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சது ஃபர்ஸ்ட் இயர் எம்பிபிஎஸ்ல ஒன்றரை வருஷம் படித்தேன். அனாட்டமி அனாட்டமின்னு சொல்லி உடலை பற்றியே படித்தேன். ரொம்ப அது நூற்றி எழுபத்தி ஆறு ஆர்கன் இருக்கு உடம்புல. நூற்றி எழுபத்தி ஆறு ஆர்கன்ல வைட்டல் ஆர்கன், உடம்புக்கு ரொம்பவும் அத்தியாவசியமான ஆர்கன் பேர் வைட்டல். இந்த ஆர்கன் ஒர்க் பண்ணலைன்னா ஆள் போயிருங்கிறோம்ல. வைட்டல் ஆர்கன்ஸ் மூளை, brain, heart, lungs, liver, kidney. இந்த அஞ்சு தான் சொல்றது யூஸ்வலாக. பிரெயின் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை, ஹார்ட் ஓடலைன்னா ஆட்டம் க்ளோஸ், லிவர் இல்லைன்னா அது ரொம்ப நாளைக்கு தாங்காது, கிட்னி இல்லைன்னா யூரின் வராது. Kidney is important, liver is important, lung is important, heart is important, brain is important. இது எல்லாத்தை விட முக்கியமான ஆர்கன் அதெல்லாம் சாலிட் ஆர்கன்ஸ். லிக்விட் ஆர்கன் ஒன்று பிளட்னு ஒன்று சிவப்பு கலரில் அஞ்சு லிட்டர் பிளட்டு. அது எல்லா ஆர்கன்ஸும் சுற்றிட்டு வந்தால் தான் உயிர். பிளட்டு போயிடுச்சுன்னு சொன்னா ஆட்டம் க்ளோஸ். அஞ்சு solid organs important. Blood is an important organ which connects all the organ, carries oxygen from the lungs to brain to the heart to the kidney. Brain கிட்னிக்கு blood போனால் தான் யூரினே வெளியே வரும். அந்த மாதிரி ஆசை இருக்கிறாள் ஒன்றும் ரெண்டு தான் இருப்பாங்க.
சரி.
என்ன ஆனாலும் ஆயிட்டு போ, நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிடுவோம், நம்ம இஷ்டத்துக்கு பண்ணுவோம், ஸ்பீடாக வண்டி ஓட்டுவோம், தண்ணி போடுவோம் போடுவோம்னு தான் இருக்கிறாங்க. லைஃப்பு இப்போ என்ஜாய் பண்ணிக்கலாம் சார். நூறு வயசு இந்த என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்குறாங்க கொஞ்சம் பேர். நூறு வயசு இருக்கோன்னா யூஸ்வலாக என்ற ஃபார்முலா தெரியும். பிளட் சுகர் நூறு, பிளட் கொலஸ்ட்ரால் நூறு, பிளட் ப்ரெஷர் நூறு, நூறு கிலோமீட்டர் ஓடணும், நூறு பர்சன்ட் சந்தோஷமாக இருக்கணும், நூறு பர்சன்ட் ஹெல்மெட் போடணும், சீட் பெல்ட் போடணும், தண்ணி போடக்கூடாது, சிகரெட் பிடிக்கும். இது நம்மளுடைய ஃபார்முலா. அப்படி இருந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்குறான் ஒரு ஆள். நான் சொல்கிறேன், அது நீ இருக்க வேண்டாம், மற்ற இருக்கிறவனுக்கு வழி சொல்கிறேன். வாழ்க்கையில் ரொம்ப நாள் இருக்க வேண்டியதுக்கு முக்கியமான காரணம் நம்ம மூலமாக மற்ற சமுதாயத்துக்கு நல்லது பண்ண முடியும்னு. எண்பத்தெட்டு வயசு வரைக்கும் இருந்தார் அப்துல் கலாம். எண்பத்தெட்டாவது வயசுலையும் நார்த் ஈஸ்டர்னில் போய் சொல்லிக் கொடுத்தார். கடவுள் எல்லாத்துக்கும் இந்த இந்த பக்குவத்தை கொடுக்கல. கடவுளுடைய படைப்பில் ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் படைப்பு இருக்குது. காக்ரோச்சிலேருந்து, எறும்புலேருந்து, தேள்லேருந்து, பூனை, யானை, புலியில மனுஷனையும் படைச்சிருக்கார். மனுஷன் ஒருத்தனுக்கு தான் மற்றவனுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய டெண்டன்சி இருக்குது, ஹெல்ப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அந்த ஹெல்ப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கடைசி வரைக்கும் பண்ணலாம். மூளைக்கு முக்கியமாக தேவை படிப்பு. நல்ல புத்தகங்களை படிச்சிங்கன்னா அல்சைமர் டிசீஸ் வராது. ஞாபக சக்தி குறையிறது பேர் தான் அல்சைமர் டிசீஸ். அதனால் கண்ணும் தெரியும், நல்லா தெரியும். அதுக்காக வேண்டி ஒரு மணி நேரம் படித்தா போதும். ஏதோ ஒரு உங்களுக்கு பிடிச்ச பத்தக புத்தகத்தை, நல்ல புத்தகத்தை, கதை புத்தகம் இல்லை, நல்ல புத்தகத்தை படிங்க. பகவத்கீதை படிங்க, குரானை படிங்க, ப பைபிளை படிங்க, திருக்குறளை படிங்க, திருவாசகத்தை படிங்க. நல்ல நல்ல சிறு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன சின்ன கதைகள் இருக்கு. மனசு உற்சாகம் வந்துடும். மனசு உற்சாகம் வந்து, மூளைங்கிறது எங்கே இருக்குது, அதுக்குள்ளே மனசு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. மூளை எங்கே இருக்குது, ஹார்ட் எங்கே இருக்குது, லங்ஸ் இருக்குது, பட் மனசு எங்கே இருக்குது? உடம்பு பூரா மனசு இருக்குது. இந்த மனசு நல்லா இருந்தாவே அவனுடைய அவன் நடக்கிறது பிடிக்கிறதெல்லாம் சுறுசுறுப்பாக இருக்கும். உடம்பை பார்த்தாவே கண்டுபிடிக்கும், நல்லா சந்தோஷமாக இருக்கான் ஐயா. உள்ளே இருக்க கபமெல்லாம் வந்துடும், லங்ஸ் நல்லா க்ளீனாக இருக்கும், ஹார்ட்டு கார்டியோவாஸ்குலர் எக்ஸசைஸ், ஹார்ட்டோடைய ரேட்டு எழுபத்தி ரெண்டு, அது நூற்றி ஐம்பது கொண்டு வாங்க. எப்படி கொண்டு வர்றது? எக்ஸசைஸ் பண்ணுங்க, தண்டால் பிஸ்கி எடுங்க, ஸ்கிப்பிங் பண்ணுங்க, ஓடுங்க, யோகாசனம் பண்ணுங்க, நல்ல குழந்தைகளோட விளையாடுங்க, டான்ஸ் ஆடுங்க. ஹார்ட் ஸ்பீடாக போகுது. ஹார்ட்டு, லங்ஸு, பிரெயின், அடுத்து லிவர். லிவருங்கிறது நமக்கு டீடாக்ஸிஃபைங் ஏஜென்ட். லிவருக்கு ஆகாரம் கிளைக்கோஜன், குளுக்கோஸ் கிளைக்கோஜன், not நெய், எண்ணெய், சாராயம், பட்டை சாராயம், ஜின்னு, அது கிடையாது. அது லிவரை கெடுக்கக்கூடிய சப்ஸ்டன்ஸ். நல்லா தண்ணி குடிங்க, ஃபேட் கம்மியாக இருக்க ஆகாரத்தை சாப்பிடுங்க, நார்மல் வெஜிடபிள் சாப்பிடுங்க, நார்மல் காய்கறிகள் சாப்பிடுங்க, லிவர் கெடாது. கெட்டுப்போன லிவர் அது அந்த பாத்ரூம் பண்ணுற வேலை. லிவருங்கிறது கெட்டுப்போன சப்ஸ்டன்ஸு டீடாக்ஸிஃபை பண்ணி வெளியே தள்ளுறது. So liver is very important. லிவர்னால வியாதி வருது, லிவரில் கேன்சர் வருது, லிவரில் பித்தப்பையில் கல் வருது, அது வேறு. லிவர் சிரோசிஸ் வராமல் தடுக்கிறதுக்கு நல்ல உணவு பழக்க வழக்கங்கள். அதுக்கடுத்து கிட்னி, ரெண்டு கிட்னி இருக்குது. ஏன்னா ஒரு கிட்னி கெட்டு போனாலும் இன்னொரு கிட்னி இருக்குது. அதுக்காக தான் கடவுள் ரெண்டு கிட்னி கொடுத்துருக்காரு. தினம் மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. பாத்ரூமுக்கு அட்லீஸ்ட் மினிமம் ரெண்டு லிட்டர் போகணும். மாத்திரைகள் சாப்பிட்டா கிட்னி கெட்டு போகுது. ஓவர் the counter மாத்திரைகளை சாப்பிட்டு என்னென்ன மாத்திரைக்கு வலிக்க மாத்திரை சாப்பிட்றோம், அந்த மாத்திரை சாப்பிட்றோம், ஆன்டிபயோட்டிக் நாமளே சாப்பிட்றோம், இப்படியெல்லாம் பண்ண முடியாது. டாக்டரை அணுகாமல் மாத்திரைகள் சாப்பிடாது. Normal food and normal amount of water you drink, barley water சாப்பிடுங்க, ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிடுங்க, பொமக்ரனேட் ஜூஸ் சாப்பிடுங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க, பொட்டாசியம் இருக்கிறதுல வெள்ளரி பழம் சாப்பிடுங்க, மாதுளை பழம் சாப்பிடுங்க, நல்லது. கொய்யா பழம் சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கிட்னி கெடாது, லிவரும் கெடாது. ரத்தம் கெடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? புஷ்டியான ஆகாரம் சாப்பிடணும். அயன் இருக்கிற ராகி சாப்பிடணும். அயன் டேப்லெட் சாப்பிடணும், ராகி சாப்பிடலாம். வெஜிடபிள்ஸ், கிரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டீங்கன்னா ரத்தம் நல்லா ஊறும். அதுவும் பிரசவமான காரணத்தில் இருக்க பெண்களுக்கு பத்து கிராம் குளுக்கோஸ், பத்து கிராம் ஹீமோகுளோபின் இருக்கணும். எட்டு கிராம் கீழே போச்சுன்னா ரத்த சோகை. அப்போ டாக்டரை பார்க்கலாம். வேறு.